அண்டமாய் அவனியாகி அரியோனா பொருள து ஆகித் தொண்டர்கள் குருவுமாகித்துக்கள் அரு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற எனருள் ஈசன் ஆன திண்டிரள் சரவணத்தான் தினமும் என் சிரசைக் காக்க ஆதியாம் கைலைச் செல்வனி நெற்றி தன்னைக் காக்க தாதவள் கடப்பன் தாரான் தானிரு நுதலைக் காக்க சோதியாம் தணிகை ஈசன் துருசிலா விழியைக் காக்க நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க டோட் இருசெவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் முழுதும் நல் குமரன் காக்க துரிசரு கதுப்பை யானைத் துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னைச் சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தைக் காக்க தேசுரு தோள் விலாவும் திருமகள் மருகன் காக்க ஆசிலா மார்பை ஏறாறு ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிக்கோன் காக்க டோட் உறுதியாய் முன்கை தன்னை உமையிள மதலை காக்க தருகன் ஏறிடவே என்கை தலத்தை மாமுருகன் காக்க பொறங்கையை அயிலோன் காக்க பொறிக்கரவிரல்கள் பத்தும் பிறங்கு மால்மருகன் காக்க பின்முதுகைச் சேய் காக்க ஊன்னிறை வயிற்றை மங்கை ஊர்த்தியோன் காக்க வம்புத் தோள்நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினைக் காக்க கொய்ய நாணினை அங்கி கிளறுநந்தனன் காக்க பீஜ் ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் குதத்தைக் காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க அம்சகனம் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க வெஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித்தொடையைக் காக்க செஞ்சரண நேச ஆசான் திமிரு முன் தொடையைக் காக்க டோட் ஏரகத் தேவனென்றாள் இரு முழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னைச் சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க இரு மலையன் பாதத்து அமர் பத்து விரலும் காக்க பையிரு பழனி நாத பரன் அகம் காலைக் காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தேவ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சைக் காக்க டோட் ஒலியெழ உரத்த சத்தத்தொடுவரு பூத பிரேதம் பலிகுள் இராக்கதப்பை பலகணத்து எவை ஆனாலும் கிளிகுள எனைவேல் காக்க கெடுபரர் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு ஒளிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு இட்டு யாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க உளவிய முளர் உன் உம்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் எனைமல் கட்டத் தவ்வியே வருவாராயின் சராசரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடைச்சூர சண்டன் கையில் காக்க காக்க கடுவிடப் பாந்தள் சிங்கம் கரடி நாய் புலிமா யானை கொடிய கோணாய் குரங்கு கோல மார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிட்டாமல் சடுதியில் வடிவேல் காக்க சானவிமுளை வேல் காக்க கரமே போல் தழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரிதேள் நண்டுக்காலிசையன் ஏறு ஆலப்பள்ளி நகமுடை ஓந்தி போரான் நளிவண்டு புலியின் பூச்சி புகமிசை இவையால் எற்கோர் ஒரு இலாது எவேல் காக்க டோட் சலத்தில் உய்வன் மீன் ஏறு தண்டுடைத்திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் தரக்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வவேளை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க டோட் மலியம் பரியன்கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க சுமவழி நோய்கள் தந்த சூலை ஆக்கிரான ரோகம் திமிர்கடல் வாதம் சோகை சிரமடி கர்ணரோகம் எமை அணுகாமலே பன்னிருபுயன் சயவேல் காக்க. தமருகத்து அடிபோல் நெக்கும் தலையிடி கண்டமாலை குமுறு விப்புறுதி குன்மமம் குடல்வலி ஏழை காசம் நிமிருணா து இருத்தும் வெட்டை நீர்ப்பரமேகமெல்லாம் எமை அடையாமலே கொன்று எரிந்தவன் கைவேல் காக்க டோட் இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முழக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னிசாலம் என்று அறையும் இந்த பிணிக்குலம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க டோட் தவனமாரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம் மெய் சுவரவே செய்யும் மூலச்சூடு இளைப்பு உடற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சோலை எவையும் என்னிடத்து ஏதாமல் எம்பிரான் திணிவேல் காக்க. நமைப்புறு கிரந்தி வீக்கம் நணுகெடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் ஒரு வலிப்போடு எழுபடு பகன்றாதி இமைப்பொழுதேனும் என்னை ஏதாமல் அருள்வேல் காக்க டோட் பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்கக் கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் இம்ரீம் வேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள் ஆஸ்தி நாதன் வேல் காக்க காக்க. எகரமே போல் சூல் ஏந்தும் நரும்புயன் வேல்முன் காக்க அகரமே முதலாம் ஏறாறு அம்பகன் வேல்பின் காக்க சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவ மோலி திகழ் எவேல் கீழ்மேல் காக்க ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் சென்றைய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்கா மத்தோன் இகலுடை கரவேல் காக்க லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழினை நிறுதி திக்கில் நிலைபெறக் காக்க மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தன்னில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் நான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கு நான்றும் கிருதுளைத்துள்ள வேல் காக்க இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல்.
வழங்கும் நல் ஊண் உண்போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழுங்குளத்தோடே காக்க திடமுடன் மயிலும் காக்க இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் ஆறுமுகச் சிவந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியெழு காலை முனில் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்பகல் கால் சிவகுரு நாதன் காக்க டோட் இறகுலைக் கோழித்தோகைக்கு இறைமுன் இராவில் காக்க திரளுடைச் பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க நரவு சேர்த்தாள் சிலம்பன் நடுநிசி தன்னில் காக்க மறைதொழு குழகன் எங்கோன் மாறாது காக்க காக்க
இனமெனத் தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டன் தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்ன தாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஸ்ரீ ShanmugaKavacham முற்றிற்று.